வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலை முடிவடைந்தது. கோவிட் பெருந்தொற்றின்போது ஏற்பட்ட நெருக்கடியிலிருந்து நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க பிஜேபி உறுதியான நடவடிக்கைகளை எடுத்ததாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பை மாற்றியமைக்க காங்கிரஸ் முயற்சி மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் வரும் 21ஆம் தேதி தில்லியில் நடைபெறவுள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி இன்று லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவை ஏழாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்தது. மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறும். மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் வெள்ளிக்கிழமை கடைசி நாளாகும். ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 57 தொகுதிகளில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் தலா 13 தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கத்தில் 9 தொகுதிகளுக்கும், பீகாரில் 8 தொகுதிகளுக்கும், ஒடிசாவில் 6 தொகுதிகளுக்கும், ஹிமாச்சல பிரதேசத்தில் 4 தொகுதிகளுக்கும், ஜார்க்கண்டில் 3 தொகுதிகளுக்கும், சண்டிகரில் ஒரு தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனிடையே எஞ்சியுள்ள மக்களவைத் தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டா அமேதி தொகுதியில் வாக்கு சேகரித்தார். கோவிட் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை பிஜேபியும் அதன் கூட்டணி கட்சிகளும் மேற்கொண்டதாக கூறினார். அனைவருக்கும் உணவுப் பொருள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத்தும் அமேதி தொகுதியில் வாக்கு சேகரித்தார். இதனிடையே காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி அமேதி தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தியுடன் இணைந்து ஜான்சி தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே சௌரி சௌரா என்ற இடத்தில் பொதுமக்களிடையே உரையாற்றினார். தங்களது கட்சி சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பை மாற்ற நடவடிக்கை எடுக்கும் என்றும் கூறினார். நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமீறல் தொடர்பாக அளிக்கப்பட்ட 90% புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பெரிய அளவிலான 425 புகார்கள் அளிக்கப்பட்டதாகவும் அதில் 400 புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறிய அரசியல் கட்சித் தலைவர்களுக்கு தனித்தனியாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 30வது கூட்டம் அதன் தலைவர் திரு எஸ்.கே. ஹல்தர் தலைமையில் வரும் 21ஆம் தேதி தில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 30ஆம் தேதி காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மே மாதத்தில் 2.5 TMC Kaveri நீரை திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு பரிந்துரை செய்தது. இதற்கிடையே நாளை மறுநாள் காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு கூட்டம் தில்லியில் மீண்டும் நடைபெறவுள்ளது. இணையதள மோசடிகளிலிருந்து தற்காத்துக் கொள்ள பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேசிய இணையதள குற்றங்கள் தடுப்பு பிரிவின் தகவல் தளம் வாயிலாக மோசடி பேர்வழிகள் குறித்து ஏராளமான புகார்கள் வருவதாக தெரிவித்துள்ளது. காவல்துறை மற்றும் சிபிஐ, போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர், இந்திய ரிசர்வ் வங்கி, அமலாக்கப் பிரிவு போன்ற அமைப்புகளின் பெயர்களை பயன்படுத்தி இணையதளம் வாயிலாக பல்வேறு மோசடிகள் நடைபெறுவதாக புகார்கள் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளைப் போல இணைய குற்றவாளிகள் செயல்படுவதாகவும் பொதுமக்களை மிரட்டுதல், பணம் பறித்தல் போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருவது குறித்தும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றவாளிகளிடம் பலர் தங்களது பணத்தை இழந்திருப்பதாகவும் எல்லை கடந்தும் இந்த குற்றங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று பாதிப்புக்கு உள்ளானோர் உடனடியாக தகவல் தெரிவித்தால் உள்துறை அமைச்சகம் விரைந்து நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 1930 என்ற அவசர உதவி தொலைபேசி எண்ணை பயன்படுத்தலாம் என்றும் cybercrime.gov.in என்ற இணையதளத்தையும் பொதுமக்கள் பயன்படுத்தலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. LTTE அமைப்பை மேலும் 5 ஆண்டுகளுக்கு சட்டவிரோத அமைப்பாக தடை செய்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியாவின் இறையாண்மைக்கும் எல்லை பாதுகாப்பிற்கும் இந்த அமைப்பின் நடவடிக்கைகள் அச்சுறுத்தலாக இருக்கும் என கருதி இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. LTTEயின் பிரிவினைவாதம் மற்றும் அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற நடவடிக்கைகள் இந்திய மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என கருதி தடை நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. +1 பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. 91.17% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 241 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. 96.02% தேர்ச்சியுடன் கோவை மாவட்டம் முதலிடம் பெற்றுள்ளது. ஈரோடு மாவட்டம் இரண்டாவது இடத்தையும் திருப்பூர் மாவட்டம் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. 81.4% தேர்ச்சியுடன் வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தில் உள்ளது. கியூட் எனப்படும் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு நாளை தொடங்கி சனிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. இந்த தேர்வுகள் நாட்டில் 379 நகரங்களிலும் வெளிநாடுகளில் 26 இடங்களிலும் நடைபெறுகிறது. இந்த தேர்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்கான அனுமதிச் சீட்டுகள் தேசிய தேர்வு முகமையின் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இம்மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் 15ஆம் தேதியன்று தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 16ஆம் தேதியன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், டெல்டா முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
தூத்துக்குடியில் தொடர் மழை காரணமாக உப்பளத் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கோடை காலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக ஆங்காங்கே பரவலாக மிதமழை மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு மற்றும் இன்று அதிகாலை இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழை நீரானது தேங்கியது. குடியிருப்புகளுக்கும் மழைநீர் புகுந்தது. இதன் காரணமாக உப்பளங்களில் மழைநீர் தேங்கியது. கோடை காலத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் உப்பு உற்பத்தி பணிகளானது பாதிக்கப்பட்டுள்ளது. ஏராளமான உப்பள தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
கொடைக்கானலில் வரும் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை கோடை விழா 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. 17ஆம் தேதி மலர் கண்காட்சி பிரையன் பூங்காவில் தொடங்குவதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தோட்டக்கலை அலுவலர் திரு சிவபாலன் தெரிவித்துள்ளார்.
பிரையண்ட் பூங்காவில் எல்லா வருஷமும் வந்து மே மாதத்தில் வந்து மலர் கண்காட்சி நடைபெறும். இது வரைக்கும் 60 மலர் கண்காட்சி நடந்திருக்கு. இனி நடக்க போவது வந்து 61வது மலர் கண்காட்சி. இந்த 61வது மலர் கண்காட்சிக்கு நாங்கள் வந்து நாற்றுகள் வந்து நவம்பர் மாதத்துலேருந்து நட ஆரம்பிச்சிட்டோம். நவம்பரில் வந்து 6 மாத நாற்றுகள் வந்து சால்வியா, டெல்பினியம் போன்ற நாற்றுகள் வந்து நடவு செய்தோம். ஜனவரி மிட்டில் வந்து டேலியா போன்ற கொல்கத்தாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற நாற்றுகள் நடவு செஞ்சோம். அதுக்கடுத்து பிப்ரவரியில் வந்து 3 மாத நாற்றுகள்லாம் வந்து நடவு பண்ணோம். அது வந்து ஃபேன்சி, பெட்டூனியா, கேலண்டரா மாரி போன்ற 20 ரகங்களில் வந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நாற்றுகள் வந்து நடவு செய்யப்பட்டோம். தற்போது வந்து மே மாத முதல் வாரத்திலிருந்து பூக்கள்லாம் வந்து பூக்க துவங்கியுள்ளது. இது வரும் சுற்றுலா பயணிகளை வந்து பெரிதும் கவர்ந்து ஒவ்வொரு நாளும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. வழக்கம் போல இந்த வருஷமும் மே மாதத்தில் வந்து மலர் கண்காட்சிக்கான பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
மாவட்டச் செய்திகள். மோட்டார் வாகனங்கள் தானாக தீப்பற்றி எரிவதை தவிர்க்க வாகனங்களில் மாற்றங்கள் செய்யப்படும் போது அங்கீகரிக்கப்படாத CNG அல்லது LPGயை பயன்படுத்தக்கூடாது என்று போக்குவரத்து ஆணையர் அறிவுறுத்தியுள்ளார். திருச்சி மாவட்டத்தில் பள்ளி வாகனங்கள் சிறப்பு ஆய்வு முகாம் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் தில்லி இன்று லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது.
ரோமில் நடைபெறும் இத்தாலி ஒபன் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலை முடிவடைந்தது. கோவிட் பெருந்தொற்றின்போது ஏற்பட்ட நெருக்கடியிலிருந்து நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க பிஜேபி உறுதியான நடவடிக்கைகளை எடுத்ததாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பை மாற்றியமைக்க காங்கிரஸ் முயற்சி மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் வரும் 21ஆம் தேதி தில்லியில் நடைபெறவுள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி இன்று லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.